ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். கம்பமில் கொடுமணக் கான வேடன் கையம்பொடு சோர்வது ஓர் மயிலும் அன்னவள் வெம்புரு மனத்து அனல் வெதுப்ப மென்மலர் கொம்பென அமளியில் குழைந்து சாய்ந்தனள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கம்பமில் கலக்கம் இல்லாத, கொடுமணம் வலிய மனத்தையுடைய, காணவேடன் காட்டில் வாழும் வேடனது, கையம்பொடு கையால் எய்யப்பட்ட அம்பினால், சோர்வதோர் மயிலும் தளர்ந்து விழுவதோர் மயில் பறவையை அன்னவள் ஒத்தவளான சீதை, வெம்புரு மனத்து கொதிக்கின்ற தன் மனத்தில் உண்டான அனல் வெதுப்ப காமத்தீ எரிப்பதால் மென்மலர் கொம்பென அனல் பட்ட அளவில் எரிக்கப்பட்ட பூங்கொம்பு போல அமளியில் அம்மலர்படுக்கையில் குழைந்து சாய்ந்தனள், வாடி சாய்ந்தாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஆஹ் அதாவது மூன்று விஷயங்கள் இந்த பாட்டின் மூலமாக சொல்றாரு. வேடனது அம்பால் எய்யப்பட்ட ஒரு மயிலானது தளர்ந்து எப்படி விழுமோ அந்த மாதிரி சீதை மன்மதனுடைய மலர் கணைகளால் அடிபட்டு சோர்ந்து வீழ்ந்தாள் அப்படிங்கிறது முதல் கருத்து. இது இதுல ரெண்டாவது ஆஹ் மென்மலர் கொம்பென அமளியில் குழைந்து சாய்ந்தனள் அப்படின்னு. அதாவது என்னன்னா ஒரு ஆஹ் ஒரு பூங்கொம்பு பொதுவாகவே பெண்ணின் இடுப்ப இடையெல்லாம் சொல்லும் பொழுது அல்லது அவர்களுடைய கைகள் கால்கள் இதெல்லாம் சொல்லும் பொழுது தளிர் பூங்கொம்பு ரொம்ப மென்மையானது அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மென்மையான ஒரு பூங்கொம்பு அது வந்து வெம்புரு மனத்து அனல் வெதுப்ப, அது வந்து ஒரு நெருப்பால் சுட்டெரிக்கப்பட்டா என்ன ஆகும், அது வந்து எப்படி ஒரு சட்டுன்னு அது வந்து ஒரு க கருகுமோ அந்த மாதிரி இவள் ரொம்ப துடி துடித்தாள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஒரு சின்ன ஒரு கொடி வகை வந்து ஒரு அனல் பட்ட அளவிலேயே சட்டுன்னு எரியக்கூடியது இல்ல, அந்த மாதிரி சுட்டெரிக்கப்பட்ட ஒரு ஒரு பூங்கொம்பு எப்படி துடி துடிக்கு துடி துடிச்சு போகுமோ அந்த மாதிரி மலர் படுக்கையில் சீதை சாய்ந்த பொழுது அவள் ரொம்ப காமத்தி அவளை சுட்டெரித்தது அப்படிங்கிறது இன்னொரு கருத்து. மூன்றாவது எனக்கு இந்த பாட்டிலேயே ரொம்ப பிடிச்சது என்னன்னா இந்த கம்பம் இல் அப்படின்ற சொல் தான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன்னா என்னன்னு ஞாபகம் இல்ல, கம்பர் அப்படிங்கிற சொல்லுக்கே கம்பருக்கே ஏன் கம்பர் அப்படின்னு பேருன்னா கம்பம் அப்படிங்கிற சொல் தூணை குறிக்கும்.
தூணிலிருந்து தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படிங்கிறது நரசிம்ம அவதாரத்திலிருந்து சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயம் தானே. அதனால கம்பர் அப்படிங்கிற சொல்ல நரசிம்மருடைய இன்னொரு பேர் தான் கம்பர். கம்பருக்கே கம்பர்னு நரசிம்மர் வச்சுதான் பேரே வந்தது. ஆஹ் இதை படிக்கும் பொழுது நான் இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுனேன். என்னன்னா ஆஹ் ஒரு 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 நடுக்கத்துக்கு ஒரு அசைவுக்கு அதுக்கே கம்பம் அப்படிங்கிற சொல் அப்படி ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் நம்ம நிலநடுக்கத்தை வந்து பூ கம்பம் அப்படின்னு சொல்றோம். பூனா பூமி, கம்பம்னா நடுக்கம், நிலநடுக்கம் தான் பூகம்பம் அப்படின்னு. இந்த ஏன் பூகம்பத்தை ஏன் பூகம்பம்னு சொல்றோங்கிறது நான் இந்த பாடல் கம்பராமாயண பாடல் படிக்கும் பொழுதுதான், ஓ இங்க நடுக்கம், ஏன்னா கம்பமில் அப்படின்னு தானே வருது. கம்பமில் கொடுமன காண வேடன் அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு மயில போய் நம்ம கொல்றோமே அப்படின்னு எந்த விதத்திலையும் கொஞ்சம் கூட நடுக்கமே கலக்கமே இல்லாத ஒரு கொடிய மனம் படைத்த காட்டில் வாழும் வேடன் அப்படின்னு சொல்ற இடத்துல கம்பமில் அப்படிங்கிற சொல் சொல்றாருல. இதை வச்சுதான் எனக்கு அந்த வார்த்தைக்கான அர்த்தமே புரிஞ்சது. ஆஹ் அதே மாதிரி கை அம்போடு சோர்வதோர் மயில் அப்படின்னு சொல்றாருல, இந்த இடத்துல நான் எப்பவும் சொல்றதுதான், ஒரு மயில் அப்படின்னு தான் வரணும், ஓர் மயில்னு வரக்கூடாது. ஏன்னா ஒரு உயிரெழுத்துல ஆரம்பிக்கும் பொழுதுதானே ஓருங்கிற ஒரு சொல் வரணும். ஆனா இது கம்பருக்கு தெரியாத என்ன, இது வந்து வழுவமைதியில வரும். ஒரு சிறந்த ஒரு சிறப்ப சிறப்பிச்சு சொல்லணும் அப்படின்ற இடத்துல ஒருங்கிறதுக்கு மேல ஓர்னு சொல்லலாம். ஓர் குற்றம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே முன்னாடி பல பாடல், எந்த பாட்டுன்னு எனக்கு ஞாபகம் இல்ல, கம்பராமாயண பாடல்ல பட பல இடங்கள்ல இந்த மாதிரி வழுவமைதி நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இந்த இடத்துல ஓர் மயிலும் அப்படின்னா, ஏன்னா ஈடு இணை இல்லாத காட்டுல நிறைய மயில்கள் இருக்கு, ஆனா எல்லா இட எல்லா பெண்களும் சீதையாக முடியுமா? அப்படி முடியாதுல்ல. அது தெரியணுங்கிறதுக்காக தான் ஒரு மயில்னு சொல்லாம ஓர் மயில் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கை அம்போடு சோர்வது அப்படின்னா கையால் எய்யப்படக்கூடிய ஒரு அம்பு, நம்ம ஈட்டின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கை அம்போடு அப்படின்னு வர இடத்துல ஒடு உருபு இருக்குல்ல, அது கருவி பொருள்ல வருது. அதாவது அது என்னன்னா நம்ம வேற்றுமை உருபுகள்ல பார்க்கும் பொழுது ஆள், ஒடு இந்த மாதிரியான மூன்றாம் வேற்றுமை உருபுகள் வந்து கருவி பொருள், கருத்தா பொருள், உடன் நிகழ்ச்சி பொருள் அப்படின்னு மூன்று பொருள்ல வரும். கத்தியால் குத்தினான் அப்படின்னா எதால் குத்தினான், எந்த கருவி, கத்திங்கிற ஒரு கருவியை பயன்படுத்தி தானே குத்தினான். அந்த இடத்துல மூன்றாம் வேற்றுமை கருவி பொருள்ல வருது. தமிழ்ச்சங்கம் பாண்டியனால் அமைக்கப்பட்டது அப்படின்னு வர்ற இடத்துல கர்த்தா பொருள், யாருக்கு அமைச்சா, அவன் இல்லைன்னா அமைச்சிருக்கவே முடியாது. அதனால பாண்டியன்கிறவன் தான் கர்த்தா அதுக்கு. அதனால கர்த்தா பொருள்ல பாண்டியனால் அப்படின்னு வர்ற இடத்துல ஆளுங்கிறது கர்த்தா பொருள்ல வருது. அஹ் அதே மாதிரி உடன் நிகழ்ச்சி பொருள்லையும் வரும் ஒடு உருபு. கோவலனோடு கண்ணை ஓடு ஓடு ரெண்டுமே சொல்லலாம். கோவலனோடு கண்ணகி வந்தாள் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்தாங்கன்னு தானே அர்த்தம். இவன் கோவலன் தனியாகவும் கண்ணகி தனியாகவும் வந்தான்னு அர்த்தம் கிடையாதுல்ல. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க கையம்போடு சோர்வதோர் மயிலும் அன்னவள் அப்படின்னா கையம்பும் அம்போடு அந்த இடத்துல உடன் நிகழ்ச்சி பொருள் அப்படின்னு தப்பா வச்சுக்கிட்டு அம்பும் சோர்ந்தது மயிலும் சோர்ந்தாள், மயிலும் விழுந்தது அம்பும் அதன் அதுக்கப்புறம் எய்ய முடியாத ஒரு நிலைமை, அதுவும் வாடிச்சு அப்படின்னு உடன் நிகழ்ச்சி பொருள் கொள்ளக்கூடாது. இந்த இடத்துல கையம்போடு சோர்வதோர் மயிலும் அன்னவள் அப்படிங்கிற இடத்துல ஒடு உருபு கருவி பொருள்ல வருது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கம்பமில் கொடுமண காண வேடன் கையம்பொடு சோர்வதோர் மயிலும் அன்னவள் வெம்புரு மனத்து அனல் வெதுப்ப மென்மலர் கொம்பெனம் அமளியில் குழைந்து சாய்ந்த நாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.